எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. இன்னைக்கு பழனியில் உள்ள இடும்பன் மலைக்கு தான் வந்திருக்கேன். பழனிக்கு நான் எத்தனையோ டைம் வந்திருந்தாலும் இடும்பன் மலைக்கு நான் வந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைம். பழனி மலையும் இடும்பனுடைய மலையும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பழனி மலை தான் ஹைட் அதிகம்னு, இடும்பன் மலை வந்து கொஞ்சம் கம்மின்னு சொல்லப்படுது. இவருக்கு வந்து நம்ம கண்டிப்பாக நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இவர் மூலியமாக தான் நம்மளுக்கு பழனி மலை அப்படிங்கிற ஒரு அற்புத மலை வந்து கிடச்சது. அதனால் பழனிக்கு போகிறவங்க கண்டிப்பாக இவரை போய் ஃபஸ்ட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் முருகரை போய் வழிபடணும் அப்படிங்கிறது வந்து முருகருடைய உத்தரவு அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பழைய இடம். இடும்பன் வந்து இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு வந்து வழிபட்டாங்கன்னு சொல்லப்படுது. இங்கே நம்மளுக்கு ஏதாவது கோரிக்கைகள், நிறைவேறாத கோரிக்கைகள் இருந்தால் இந்த இடத்துல போய் வழிபட்டு வந்தால் அது நிறைவேறிடும்னு சொல்கிறாங்க. இங்கே தான் கணக்கம்பட்டி ஐயாவும் ஃபஸ்ட்டு வந்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுது.